வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். இதை வச்சு நான் வித்தியாசமாக இன்னைக்கு சமைக்க போகிறோம். ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க இது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அம்மிலேயே மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நாங்கள் அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது மாதிரி அதை அரைச்சா தான் கறியில் வந்து அது ஒட்டிக்கிறோம், நல்லா பிடிக்கும் இஞ்சி பூண்டு. அடுத்தது நம்ம புதினாவை கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ புதினாவை நம்ம நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது நம்ம புதினாவோடைய சேர்த்து மல்லி இலையவும் மெது மெதுவாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதோடையே நம்ம மிளகாயையும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். உங்களுக்கு தேவையான உரப்பு தேவையான நான் ஏழு மிளகாய் வைக்கிறேன், எட்டு மிளகாய் வைக்கிறேன். ஏண்டா உரப்புக்கு உங்களுக்கு தேவையான மிளகாயை நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்ணில் தெரிச்சிட்டேனா? இப்போ அம்மியில் நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு.
இப்போ வந்து நான் எலும்பு இல்லாத கறியாக தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிருவோம். இஞ்சும் பூண்டும் அரைச்சதை சேர்த்துக்கிருவோம். இப்போ புதினா மல்லி இலை அரைச்சிருக்கிறோம். இதில் வந்து என்னென்னலாம் சேர்ந்துருக்குன்னு சொல்கிறேன். புதினா, மல்லி இலை, மிளகா. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ கடலை மாவு சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம புதினா, மல்லி இலை, மிளகா, உப்பு, கடலை மாவு எல்லாத்தையும் நல்லா கறியில் நல்லா பிணைஞ்சு ஊற வச்சாச்சு. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சுவையும் இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடுலேயே சிக்கனை வாங்கி இந்த மாதிரி அம்மிலேயே அரைச்சி நீங்கள் பொரிச்சு எடுங்க. உண்மையிலே வேற லெவல் தாங்க. இப்போ ஊற வச்சிருவோம். இப்போ அடுப்பில் போய் ஒரு கடாயை வச்சு எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சாச்சு. நம்ம நல்லா விரவி வச்சிருக்கிற சிக்கன் எடுத்து அப்படியே பொரிச்சு எடுத்துருவோம்.
இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு, நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே சேர்த்து விட்டுருவோம். பாருங்க, போன்லெஸ் சிக்கனை நம்ம வந்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிருவோம். ஒரு வித்தியாசமான முறையில தான் நான் இன்னைக்கு பொரிச்சு எடுக்கிறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பிள்ளைகள்லாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில நம்ம எடுத்து மாற்றி போட்டுக்கிறோன்னு, ஏன்டா அந்த எண்ணெய் வடியணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம் ஊற வச்சதை.
இப்போ நம்ம அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா விட்டுருவோம் எண்ணெயில். அழகாக பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நம்ம லாஸ்ட்டில் உள்ளதை பொரிச்சு எடுக்க போகிறோம். முடிஞ்சிச்சுங்க. இதுக்கு வந்து நான் மிளகு ரசம் தான் வச்சுருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னைக்கு மிளகு ரசம் வச்சு நாங்கள் போன்ற சிக்கனை வந்து நல்லா பொரிச்சு எடுத்திருக்கோம் ஒரு வித்தியாசமான முறையில். இன்னைக்கு செம்மையான ஒரு சாப்பாடு. மிளகு ரசத்துக்கும் அந்த போல்ற சிக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் ரசம்டாலே எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ எங்கள் பாப்பாவுக்கு எடுத்து வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு, அடுத்தது எனக்கு. எப்படி இருக்கு பாப்பா?
இன்னைக்கு மிளகு ரசத்துக்கும் நாங்கள் வித்தியாசமான முறையில் போடுற சிக்கனை வாங்கி இப்படி வித்தியாசமான முறையில் சமைச்சிருக்கோம். உண்மையில வேற லெவல் தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டு பாப்பா சொல்லு எப்படி இருக்குன்னு. பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லிடு.
சூப்பராக இருக்கு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க எப் சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சிக்கன்
ரசத்துக்கும் கறிக்கும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லையும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டு. பாருங்க, நல்லா சாப்பிட்றோம். பசி
கறியை பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கு, வெந்துருச்சு பாருங்க, நல்லா மாவு மாதிரி.
நல்லா வந்துட்டு நல்லா வித்தியாசமாக செஞ்சுருக்கு.
அதுக்கு நாங்கள் ஒரு வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சிருக்கோம். இந்த கறி எவ்வளோ டேஸ்டாக இருக்குதுன்னா இதுக்கு காரணமே என்னதுன்னு நினச்சிங்க. புதினாவும் மல்லி இலையும் இஞ்சி பூண்டையும் இதோட தடவி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தா வேற லெவல் தாங்க. டேஸ்டா செம்மையான ஒரு டேஸ்ட்டுங்க. நல்லா குழந்தைகளுக்கு இந்த மெத்தடுக்கு நீங்க பொரிச்சு கொடுத்தீங்கன்னா சிக்கனை விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க. ஏண்டா அவ்வளோ ஒரு அருமையா இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி வாங்கி சிக்கனை பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுத்து சப்போர்ட்.
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். வெங்காயம்.